வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Animal movie, இந்த படத்தை எடுத்த இயக்குனருக்கு சிறந்த இயக்குனருக்கான விருது கிடைச்சிருக்குங்க. அந்த அளவுக்கு படத்தில் அப்படி என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க, இது எல்லாத்தை பற்றி நான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். நாம் பொதுவாக ஒரு படம் ரிலீஸ் ஆன உடனே ரிவ்யூ கொடுப்போம். அந்த படத்தோட தன்மையை கருதி செலக்டிவாக ரிவ்யூ கொடுப்போம். ஆனால் நம்ம சேனலை வச்சு ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஒரு படம் ரிலீஸ் ஆகி பல நாட்கள் கடந்து அந்த படம் ஓடிடி வரைக்கும் ரிலீஸ் ஆகிடுச்சு. ஆனால் இப்போ நாம் அந்த படத்தை ஃபுல்லாக ரிவ்யூ பண்ண போகிறோம். எவ்வளோ படங்கள் ரிவ்யூ பண்ணியிருப்போம். ஆனால் இந்த படத்தை பற்றி சொல்கிறதா இருந்தால் பாசிட்டிவ்னு ஒரே ஒரு விஷயம், மியூசிக் நல்லா இருந்துச்சு, அதை ஒன்று தான் சொல்ல முடியும். அதுக்கப்புறம் மிஞ்சி மிஞ்சி போனால் சினிமாட்டோகிராஃபி பற்றி பேசலாம், மற்றபடி எதுவுமே இல்லைங்க. இது ரெண்டு மூணு தான் சேர்ந்தது படமா என்ன, எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அப்பேற்பட்ட ஒரு கதையல்ல, காவியம் தான் animal. இந்த படத்தை பார்த்த நிறைய பேரும் என்ன ப்ரோ படம் இது அப்படின்னு தான் ரியாக்ட் பண்ணியிருப்பீங்க. சில பேர் வேற லெவல்ப்பா, நான் பார்த்ததுல பெஸ்ட்டு மூவி தான்ப்பான்னு பயங்கரமாக உச்சி முகர்ந்து பாராட்டியிருப்பீங்க. அதாவது டியூரேஷன் பார்த்தீங்கன்னா 3 மணி நேரத்தை கடந்து ஓடிக்கிட்டு இருக்கும் படம், அவ்வளோ பெரிய ஒரு படம். இந்த படத்தை இயக்குனது சந்தீப் வாங்கா ரெட்டி அவர்கள், நடித்தது ரன்பீர் கபூர் அவர்கள், அண்ட் நடிகை பார்த்தீங்கன்னா ராஷ்மிகா மந்தனா. இந்த ரெண்டு பேரையும் எந்த அளவுக்கு யூஸ் பண்ண முடியுமோ அதை விட ஒரு படி மேலேயே சந்தீப் அவர்கள் இந்த படத்தில் யூஸ் பண்ணியிருப்பார். தக் லைஃபாக பேட்டி கொடுக்குற சந்தீப் அடிச்சிக்க முடியாதுங்க. இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தா அப்படி, என்னோட இதுக்கு முன்னாடி வந்த படத்தையே பார்த்துட்டு பல பேரை விமர்சனம் பயங்கரமாக அடுக்குனாங்க, என்ன இப்படிலாம் எடுத்து வச்சிருக்கீங்க அது இதுன்ட்டு. Animal படம் ரிலீஸுக்காக நான் காத்துட்ருக்கேன், அந்த படம் ரிலீஸ் ஆகிட்டோம், அதுக்கப்புறம் இந்த ரிவ்யூவர்ஸில் எப்படி ரியாக்ட் பண்ண போகிறாங்கன்றதை பார்க்க நான் ரொம்ப ஈகராக இருக்கேன் அப்படின்னு இருக்கேன். என்ன ஆட்டிடியூடில் இப்போ இருக்கிற டிரெக்டர் தான் சந்தீப் அவர்கள். என்ன வேணாலும் சொல்லுங்கள், இந்த படம் இந்த பிஸ்னஸ் பண்ணது அண்ட் கலெக்ட் பண்ணது ஒட்டுமொத்தமாக சேர்த்து பார்த்தீங்கன்னா 900 கோடி ரூபாய். இந்த படத்து மேலே ரன்பீருக்கு எந்த அளவு நம்பிக்கை அண்ட் சந்தீப் மேலே ரன்பீருக்கு எவ்வளோ நம்பிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நிகழ்வை சொல்லலாம். இயக்குனர் ராஜமௌலி அவர்கள் இருக்காங்களே, இந்தியாவோட தலை சிறந்த இயக்குநர்களை பிரதானமானவராக திகழ்ந்துகிட்டு இருக்காரு. இவர் ஒரு ஸ்டேஜில் ரன்பீர் கிட்ட கேட்பாருங்க, இப்போ உங்களுக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் தான், it means ஒரு படம் பண்ணணும், நீங்கள் ஒன்று என் கூட பண்ணணும், இல்லைன்னா சந்தீப் கூட பண்ணணும், உங்களோட சாய்ஸ் யாருன்னு கேட்டாருங்க. அப்போ ரன்பீர் சொன்ன பதில், கண்டிப்பாக இந்த நேரத்தில் நான் சந்தீப்பை தான் சொல்லுவேன் அப்படின்னாரு. அப்போ எந்த அளவுக்கு சந்தீப்பை இவர் நம்புறாரு பாருங்க. ரைட்டுப்பா, இப்போ எதுக்காக இதை பற்றிலாம் பேசணும், ரிவ்யூ சார்ந்தும் இன்ட்ரோ கொடுக்குற அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்கு. தாதா சாஹிப் பால்கே விருது இருக்குல்ல, இந்த சர்வதேச திரைப்பட விருது இந்த வாட்டி தலைவர் சந்தீப் கைகளில் தான் போய் அமர்ந்திருக்கு. சிறந்த இயக்குனருக்கான விருதை இந்த முறை வாங்கியிருக்கவர் சந்தீப் அவர்கள். எந்த படத்துக்கு தெரியுமா? எஸ், அதே காவியமான அனிமலுக்கு தான். இந்த மனுஷனை யார் எப்படி வேணாலும் பார்க்கட்டும், ஆனால் நான் பார்க்குற பெர்ஸ்பெக்டிவ் என்னன்னா, ஒரு மனுஷனுக்கு எப்படிப்பா இந்த அளவுக்கு கான்ஃபிடன்ஸ் லெவல் அப்படியே பூஸ்ட்லேயே இருக்கும்? இதை பார்த்து தான் நான் வியக்கிறேன். எந்த இன்டர்வியூ வேணாலும் எடுங்க, தக் லைஃபாக பதில் சொல்லுவா. அப்படி என்ன மாதிரி கேள்வி வேணாலும் கேளுங்க, உங்களே வாயடிக்க வைக்கிற மாதிரி பதில் சொல்லுவார். அவரோட படங்களை பார்த்தீங்கன்னா ஸ்டன்னாகி நீங்கள் உட்காந்துட்டு தான் இருப்பீங்க. உண்மையிலேயே இது ஒரு இந்தியன் மூவியா இல்லை வேறு மொழி படத்தையும் அப்கிரேட் பண்ணி வேற லெவல் கொண்டு போய் எடுத்திருக்காங்களோன்னு உங்களுக்கே சந்தேகம் வரும். அவ்வளோ சீக்வன்சஸ் இந்த படத்தில். It's time to revisit the Animal. இந்த animal படத்தை பார்த்தவங்களுக்கு தான் நான் சொல்கிற விஷயம் ஒன்று ஒன்று கனெக்ட் ஆகும். பார்க்காதவங்க யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு படத்தை பார்த்துடாதீங்க. அந்த டிஸ்க்ளைமர் கொடுத்து ஆரம்பிக்கிறேன். அப்பா மேலே பையன் சைக்கோவாக இருக்கணும் அப்படின்றத ஆணித்தரமாக சொல்கிற ஒரு படம் தான் animal. இதில் என்ன ப்ரோ இருக்குது, அன்பு வைக்கலாமா அப்பா மேலே, இதில் தப்பு இல்லையே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இந்த பையன் இந்த அப்பா மேலே வச்சிருக்க அன்பு இருக்குது பாருங்க, அது சைக்கோத்தனத்தோட உச்சகட்டமாக படத்தில் காண்பிக்கப்பட்டிருக்கும். பார்க்குற சில பேர் என்ன நினைப்பாங்க, ஓ இந்த மாதிரி அப்பா மேலே லவ் இருக்கணும் போல இருக்கு, ஒரு ஈ அப்பா மேலே வந்து அமர்ந்தா கூட அந்த ஈ வம்சத்தையே காலி பண்ணணும், அப்படி நம்ம ஒரு நல்ல மகனாக இருக்கணும், அப்படி இருந்தால் தான் நல்ல மகன் அப்படின்னு தப்பான ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை நீங்கள் உங்களுக்குள்ளே புகுத்திப்பீங்க. அப்பேற்பட்ட பந்தமாக அப்பா மகன் உறவை இந்த படத்தில் காமிச்சு வச்சுருப்பாங்க. அப்புறம் ஹீரோயின் ராஷ்மிகா அவர்கள் இந்த படத்தில் எப்படி ஒத்துக்கிட்டாங்கன்னு தெரியலங்க, சத்தியமாக தெரியல. சீன் சொல்லணும்னா அப்படி பேசுது. ஒரு பொண்ணுக்கிட்ட நீங்கள் காதலை வெளிப்படுத்துறீங்க, அந்த ப்ரப்போஸ் பண்ணுறீங்க அப்படின்னா என்னென்ன பிக்கப் லைனை போடுவீங்க. ஆனால் இந்த படத்தில் தலைவன் ஒரு விஷயத்த சொல்லுவா அப்படிங்க. அதுவும் அவங்களுக்கு திருமணம் ஆகிற சுச்சுவேஷன் ஓகேவா, அப்போ போய்ட்டு அந்த பொண்ணுகிட்ட சொல்லுவார், இது போல் உனக்கு பெல்விஸ் பெருசாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இதன் மூலமாக நீ ஹெல்த்தியான பேபிஸை பெற்றுக்க முடியும்னு சொல்லி அந்த பிக்கப் லைன் அங்கே போடுவாருங்க. அதாவது என்ன சொல்ல வர அப்படின்னா, பின்னழகு இருக்குல்ல அந்த இடுப்பு, நான் இதை நாசுக்காக சொல்கிறேன், அந்த இடுப்பை வச்சு காதலை ப்ரப்போஸ் பண்ணுவார். இந்த அம்மா அதையும் ஏற்றுக்கிறாங்க. பெண்களோட இந்த உருவ தோற்றம் இருக்குது பார்த்தீங்களா, இதை வச்சு ஒருத்தவங்க பேசுகிறாங்கனாலே அதை தவறாக தான் பார்ப்போம். ஆனால் படத்தோட டைரக்டர் சந்தீப் அவர்கள் பயன்படுத்தினது இப்பேற்பட்ட ப்ரப்போசல் வார்த்தைகளை யாரை ரன்பீர் கபூரை வச்சு அந்த வார்த்தையில பயன்படுத்தியிருப்பார். அடுத்தபடியாக ஒரு படத்தோட ஹீரோ அப்படின்னா நல்லவனாக காமிச்சு தான் நம்மளுக்கு பழக்கம். ஓரளவுக்கு கெட்டவனோட காட்டுவாங்க அந்த கிரே ஷேட்டில், ஆனால் முழுக்க முழுக்க பிளாக் ஷேடில் காமிச்சிருப்பாங்களா, மொத்தமாக கெட்டவன் அப்படின்ட்டு. அப்படி காட்டப்பட்ட ஒரு ஹீரோ அந்த படத்தில் இவர் புரோட்டகானிஸ்ட் ரன்பீர் அவர்கள். அவரோட மனைவியை டார்ச்சர் பண்ணுவார் பாருங்க, மனசு ரீதியாகவும் உள ரீதியாகவும் டார்ச்சர் பண்ணுவார், உடல் ஃபிசிக்கல் ரீதியாகவும் அவ்வளோ டார்ச்சர் பண்ணுவார். இந்த ஸ்ட்ராப்பை பிடிச்சி இழுத்து அடிக்கிறது, இந்த முதுகுல ஃபுல்லாக அந்த காயம் ஆழமாக படுறது, அதுக்கப்புறம் இவங்களை போட்டு எந்த அளவுக்கு சொல்லால் டார்ச்சர் பண்ண முடியுமோ பண்ணுறது எல்லாத்தையும் பண்ணிட்டு கடைசியில் மன்னிப்புன்னு சொல்லிட்டு காலை பிடிக்கிறதுங்க. இப்படி ஒரு ஹீரோவாக தான் இந்த படத்தில் இவரை ப்ரொஜெக்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த படத்தை பார்க்குற சில பேர் மனைவி மேலே கோவமே இல்லைனா கூட அந்த படம் பார்த்து முடித்த பிற்பாடு நாமளும் இது போல் ட்ரை பண்ணி பார்ப்போமோன்னு ஏதாவது வேலையை பார்த்தாங்கன்னா யார் பொறுப்பு? சினிமாவை மட்டுமே பார்த்து வளர மோசமான பலகீனமான ஒரு ஜென்ரேஷனாக இருந்துட்டு இருக்கும். அந்த வகையில் இதெல்லாம் ஈஸியாக பல பேரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி விட்டுரும். இது அல்டிமேட்டுங்க. இந்த அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா அடிக்கடி ஒரு செய்தி பிரேக் ஆகும். இது போல் பள்ளிக்கூடத்துக்குள்ளே துப்பாக்கிச்சூடு நடந்திருக்கு, அங்கே இத்தனை மாணவர்கள் டீச்சர்ஸ்லாம் கொல்லப்பட்டிருக்காங்க, சுட்டதே மாணவர்கள் தரப்புல இருந்தால் ஒருத்தன் அப்படி இப்படின்னு செய்திகளை வளம் வந்துக்கிட்டே இருக்கும். அங்கே துப்பாக்கி கடைகளை நம்ம ஊரில் மளிகை கடை இருக்க மாதிரி வச்சு விற்றுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களே இந்த துப்பாக்கி கலாச்சாரத்தை ஒழிக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த படத்தில் ஒரு விஷயத்தை காமிச்சிருப்பாங்க.
ஹீரோ ஸ்கூல் படிச்சுட்டு இருப்பாருங்க, ஒரு பள்ளி மாணவர். இவர் அக்கா கிட்ட யாரோ உரண்டை எடுத்துறாங்கன்னு சொல்லிட்டு இவ்வளோ பெரிய துப்பாக்கியை தூக்கிட்டு உள்ளே போவாருங்க கிளாஸ் ரூமுக்கு. கல்லூரிக்குள்ளே இந்த பள்ளி மாணவன் துப்பாக்கியை தூக்கிட்டு உள்ளே போகிறது அடுக்குமா இதெல்லாம்? இதை பார்த்துட்டு ஏதாவது பசங்க இங்கே கையில் கிடைக்கிற ஏதாவது வெப்பனை தூக்கிட்டு கிளாஸ் ரூமுக்குள்ளே வந்துட்டு நானும் இந்த படத்தில் வர்ற ஹீரோ மாதிரி தான் சொன்னாங்கன்னா அதுக்கு யார் பொறுப்பெடுத்துப்பா? என்ன ப்ரோ அப்படின்னா நல்ல விஷயத்தை தான் எடுத்துக்கணும் எல்லாருமே. அதை விட்டு கெட்டதை மட்டும் எடுத்துப்பானா என்ன? அப்போ யார் தப்பு? படைப்பாளி தப்பு இல்லை, பார்க்குற மேலே தான் தப்புன்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா நீங்களே ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்கள். பாசிட்டிவான விஷயங்கள் நம்மளை ஈர்க்கிறத விட நெகட்டிவான விஷயங்கள் பெருசாக ஈர்த்துரும். இதுக்காக தான் சொல்கிறேன், படைப்பாளிகள் எந்த ஒரு விஷயத்தை மனசில் வச்சு படத்தை உருவாக்கணும்னு. அடுத்ததா அப்பாவோட பேரில் தாத்தாவோட வீட்டில் இந்த ஹீரோ பண்ணுற ஒரு வேலை இருக்குது பாருங்க. ஜோயான்ற ஒரு பொண்ணுங்க, செகண்ட் ஹீரோயின் மாதிரி அவங்கள காமிச்சிருப்பாங்க படத்தில். அவங்க கூட உறவு வச்சுக்கிறதுக்காக அப்பா மேலே தான் வச்சிருக்க பாசம் இருக்குல்ல, அதை காரணமாக கொண்டு வந்து வைப்பார் இந்த உன்னதமான பையன். படம் முழுக்க சுத்தத்தை பற்றி ஆஹா ஓஹோன்னு பேசுவா அப்படி. யார் இந்த ப்ரொட்டகானிஸ்ட்டு? இந்த இன்னர் இருக்குல்ல, உள்ளாடை நாம் அணியிறது ஆண்கள், இந்த உள்ளாடையே தப்பாக ஒருத்தவங்க சோப் போட்டாங்க, ஏதோ அதை சரி வராமல் போட்டு அதை நாசம் பண்ணிட்டாங்க அதுன்றதுக்கு பயங்கரமாக குதிப்பா அப்படி. ஆனால் அடுத்து கட் பண்ணிங்கன்னா இன்னொருத்தரோட இன்னர் எடுத்து இவர் போடுறதுக்கு அவ்வளோ தூரம் குதிச்சுக்கிட்டு இருப்பார், சீக்கிரம் கொடு சீக்கிரம் கொடுன்னு சொல்லிட்டு. அந்த இன்னர் அவரோட வாங்குறதுக்கு தனி அலாதியா அதை போட்டுக்கிட்டு ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் வருங்க. ஃபைட் சீக்வன்ஸே ஒட்டு மொத்தமாக வயலன்ஸோட உச்சகட்டமாக இருக்கும், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் இது போல் மற்றவங்களோட உள்ளாடையை வாங்கி நான் போடணுன்றதுல தீவிரமாக இருக்க இந்த ஹீரோ கேரக்டரை டிசைன் பண்ணியிருக்காங்களே, இது எப்படி டிசைன் பண்ணாரு, எப்படி யோசிச்சாருன்னு தெரிலங்க டிரெக்டர். அர்ஜுன் ரெட்டியில் பார்த்துருப்பீங்க, அப்படியே கேஷுவலாக வந்துட்டு இந்த ஐஸ் கட்டியை தூக்கி உள்ளே போட்டுக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் ஓவர்டேக் பண்ணுற மாதிரி தான் இந்த சீக்வன்ஸை பார்க்க முடிஞ்சுது. அடுத்து சென்டிமெண்ட் அப்படின்ற பேரில் உறவினர்களை கொலகாரங்களாக மாற்றலாம்ப்பா அப்படின்றதே இந்த படம் அழுத்தம் திருத்தமாக சொல்லுது. ஹீரோட அப்பாவுக்கு ஏதோ உயிருக்கு பிரச்சனைன்னு சொல்லிட்டு எப்போனாலும் எதிரிகள் உள்ளே வரலான்னு சொல்லிட்டு ஹீரோ யாரை தேடி போவார்? அவரோட உறவினர்களை. அங்கே சிவனேன்னு எல்லா ஊரில் இருந்தவங்களை கூப்பிட்டு வந்து கொலகாரனாக மாற்றி விட்டுருப்பார். இதுக்கெல்லாம் ஒரு படி மேலே தன்னோட சொந்த அக்கா புருஷனையே போட்டு தள்ளுவாருங்க. இதுக்கும் காரணம் என்ன நினைக்கிறீங்க? என் அப்பா அவனி தொன்னு நினைக்கிறல, மவனை நீ உயிரோடு இருக்கக்கூடாதுன்னு இந்த வேலையை பார்ப்பார் ஹீரோ. ஆல்ஃபா மேல் இந்த டெர்மினாலஜி இந்த animal படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஓரளவுக்கு மட்டும்தான் புழக்கத்தில் இருந்துச்சு. ஆனால் எப்போ இந்த animal படம் ரிலீஸ் ஆகி அதில் ஆல்ஃபா மேல் சார்ந்த சில டயலாக் வந்துச்சோ அவ்வளோதான், திரும்ப அந்த டெர்மினாலஜி பயங்கரமாக பேசப்பட்டுட்டு இருக்கு. ஆனால் உண்மையான ஆல்ஃபா மேல் என்னன்றதை புறக்கணிச்சிட்டு இந்த படத்தில் கதை சொல்லியிருப்பாங்க பாருங்க, அதான் பலமான வலிமையான ஒருத்தன் மட்டும்தான் ஆல்ஃபா மேலுன்ற மாதிரி அதை கொண்டு வந்து வச்சுருக்காங்க. வலிமைன்ற ஒன்று இருக்கிறது வலிமையற்றவனை பாதுகாக்கிறதுக்கு தான், இதுதான் ஆல்ஃபா மேலு. அதை விட்டு இவங்க ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க படத்தில். இதில் கொடுமையிலும் கொடுமை, இந்த ஆல்ஃபா மேல் கதையை நம்பி இந்த ஹீரோயின் கேரக்டர் இருக்குல்ல, அடுத்த செகண்டே ஓகே சொல்லும், சரி கல்யாணம் லவ் எல்லாத்துக்கும் நான் ரெடின்ற மாதிரி இந்த அம்மா கிளம்பி வந்துடும்.
ஒரு ஹீரோயின் கேரக்டரை இவ்வளோ பலவீனமாக வேற எந்த ஒரு டைரக்டராலையும் சித்தரிக்கவே முடியாது. இப்போது அந்த குடும்பத்தில் இருக்க பொண்ணை இந்த குடும்பத்தில் இருக்கன்னா லவ் பண்ணுறோம் அப்படின்னா ரெண்டு குடும்பத்துக்கிட்ட பேசி புரிய வைப்போம். நாங்கள் எந்த அளவுக்கு லவ் பண்ணுறோம், எந்த அளவுக்கு நாங்கள் தீவிரமாக லைஃப்பை முன்னெடுத்து நடத்துவோம், சந்தோஷமாக இருப்போன்றதை புரிய வைப்போம், பேசி புரிய வைப்போம். ஆனால் தலைவன் பேச்செலாம் கிடையாது, ஸ்ட்ரைட்டாக ஆக்ஷன் தான். குடும்பத்து முன்னாடியே குட்டி குட்டி பசங்க இருந்தாலும் கேர் பண்ணுறதே கிடையாது. இந்த கப்புள் இந்த படத்தில் எந்த அளவுக்கு ஆபாசத்தை அள்ளி தெறிக்க முடியுமோ தெரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. பார்க்குற இடம்லாம் எப்பயாச்சும் ஒரு அடி கிஸ்னா பரவாயில்லைங்க, அடிக்கடி கிஸ் ஓடிக்கிட்டே இருக்கும். சுற்றி யார் இருந்தாலும் பார்க்குறதே கிடையாது. இதன் மூலமாக என்னத்தை தான் சொல்ல வராங்க, ஏன்பா நம்ம இருக்க இந்த சிவிலைஸ்டு சொசைட்டியில் நீங்கள் தனியாக ஒரு இடத்துக்கு போயெல்லாம் ட்ரை பண்ணாதீங்க. ஓப்பனாக ஃபேமிலி மெம்பர்ஸே இருந்தாலும் முன்னாடியே பண்ணுங்க, என்ன தப்பு, அவங்க கண்ணை மூட்டு போட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த படத்தில் ராஷ்மிகா அவர்களோட நடிப்பை பார்த்து எத்தனை பேர் ஃபேன் ஆனாலும் இல்லையோன்னு தெரியல. ஆனால் அந்த ஜோயான்ற கேரக்டர் ஒன்று காட்டுவாங்க, இவங்களுக்கு ஒரு ஃபேன் பேஸ் கிரியேட் ஆச்சு பாருங்க. ஆனால் கொடுமையிலும் கொடுமைங்க, ஹீரோயினுக்கும் ஹீரோவுக்கும் இருக்க இன்டிமசியை விட ஹீரோவுக்கும் இந்த செகண்ட் ஹீரோயினுக்கும் இருக்க இன்டிமசி இருக்குல்ல, அது அதிகமாக இருக்கும். முதல் பார்வையிலேயே காதல், அதுக்கப்புறம் காமம். அந்த காமம் சார்ந்த சீக்வன்ஸ் இருக்குல்ல இவருக்கும் இவங்களுக்கும் இடையில, அது கதைக்கு தேவையே இல்லை. ஆனால் அதை அவ்வளோ பெரிய சீக்வன்ஸாக மனுஷன் ரசித்து ருசிச்சு எடுத்திருப்பாருங்க சந்தீப் அவர்கள். ஒரு படத்தோட கதைக்கு தேவை, அதோட ஓட்டத்துக்கு தேவை அப்படின்னா இது போல விஷயங்களை, இந்த படுக்கை காட்சிகள் தான் சொல்கிறேன், அதை ஆபாசமாக வெளிச்சம் போட்டு காட்டுறது வேற. டைரக்டர் கேட்டால் கதைக்கு தேவைங்க அப்படின்வாங்க. அதில் சில டேரக்டர்ஸோடது உண்மையிலேயே கரெக்டாக இருக்கும், ஓகே இந்த சீக்வன்ஸ்லனா அந்த கதை முழுமை பெறாதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த படத்தில் இவங்க ரெண்டு பேரும் இன்டிமசி சீனுக்கு எதுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படத்துக்குள்ளே இன்சர்ட் பண்ணி வச்சிருக்காங்கன்னு தெரியல, இப்போ வரைக்கும் வெட்ட வெளிச்சமாக புரியல அது. அடுத்ததா கிராவிட்டி, நான் கிராவிட்டி, இந்த மாதிரி களங்களை சூஸ் பண்ணி அங்கே நம்ம உடலுறவு கொள்ளணும்னு சொல்லிட்டு இந்த ஹீரோயினை இந்த ஹீரோ ஒரு வழி ஆகிடுவாருங்க படம் முழுக்கவே. இவங்களே கேட்பாங்க, ஏங்க அந்த ஃப்ளைட்டில் பண்ணால் ஓகே ரைட்டு, ஆனால் இப்படி வெட்ட வெளியில் சுற்றி ஓப்பனாக இருக்குது இங்கேயா பண்ணுறது அப்படின்ட்டு. இந்த மனுஷன் அதுக்கு ஒரு பதிலை கையிலேயே வச்சிருப்பாரு. ஃபுல்லாக நம்மளுதான் இடம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது, பொது வெளியிலே ட்ரை பண்ணுவோம் அது இதுன்னு என்னென்னமோ பேசி வச்சிருப்பாருங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நிறைய சாலை பகுதிகள்லையும் தெரு ஓரமாகவும் சில பேர் அத்துமீறுவாங்க, ஆபாசமாக அத்துமீறுவாங்க. கேட்டால் காதலர்னு ஒரு வாரத்தில் முடிச்சிருவாங்க. அந்த பக்கமாக கிராஸ் பண்ணி போகிற மற்றவங்களுக்கே முகசுழிப்பு ஏற்படும். அந்த ரெண்டு பேரோட குடும்பத்தை நேராக கிராஸ் பண்ணி அங்கே அவங்க வெட்ட வெளியில் இது போல் பண்ணிட்டு இருக்காங்கன்னா எவ்வளோ கடுப்பாவாங்க. இதெல்லாம் டேரக்டர் யோசிச்சாரா என்னவோன்னு தெரியல, எனக்கு ஏதோ தோணுது அதை அப்படியே எடுத்துடுறேன் அப்படின்னு எடுத்து வச்ச மாதிரி இருக்கு. அடுத்து கொடுமை, இதுவும் நினச்ச இடத்துலலாம் நீ நிர்வாணமாக சுற்றலாம், இதை கொண்டாட தனி கூட்டமே அவன் கூட இருக்குன்ற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷன் இந்த படத்தில். அதாவது ஓரளவுக்கு துணி போட்டு ஹீரோ வர்றதை நிறைய படங்களை பார்த்துருப்போம். ஒட்டு துணி இல்லாமல் ஹீரோவே வர்றதை பெருசாக பார்த்துருப்பீங்களா? இந்த படத்தில் ஒரு காட்சி வரும், இவருக்கு ஒரு விஷயம் நடந்துரும், ஒரு அசம்பாவிதம், அதுக்கப்புறம் ரெக்கவர் ஆகி வெளியே வர மாதிரி காமிச்சிருப்பாங்க. அப்படி வெளியே வரவரோட மேலே ஒரு பொட்டு உட கூட இருக்காதுங்க. அதை சுற்றி இருக்கவங்கெல்லாம் இவரோட பாடி கார்ட்ஸ் பண்ணிக்கிறாங்க பாருங்க, எல்லாம் துப்பாக்கி வச்சு சுட்டுக்கிட்டு என்ஜாய் பண்ணுவாங்க, ஏ தலைவர் ரிட்டன் அப்படின்ட்டு. ஆனால் உடம்புல ஒன்றுமே இருக்காது மேலே. இதை பார்த்தா இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறதுக்கு சில அறிவெளிகள் இப்போ வரைக்கும் இருக்க தான் செய்கிறாங்க. அடுத்து வில்லன், உண்மையிலேயே சூப்பரான நடிகருங்க யார், பாபி டியோல் அவர்கள். ஆஷ்ரம்னு சொல்லிட்டு ஒரு சீரிஸ் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தலைவன் பட்டையை கிளப்பியிருப்பார் அந்த சீரீஸில். அப்பேற்பட்ட கூட்டு வந்து டயலாகே கிடையாது, பேச முடியாத ஒரு மாதிரி இந்த படத்தில் சித்தரிச்சிருப்பாங்க அவரை. இந்த அண்ணனுக்கு கேட்க முடியாது, அந்த அண்ணனுக்கு பேச முடியாது. இப்படி ஒரு காம்பினேஷன் படத்தில். இந்த ரெண்டு பேருக்கும் போட்டி எங்கே தெரியுமா இருக்கும்? வில்லனுக்கு 3 மனைவிகள், மூணாவது திருமணம் நடக்கும்போது தான் இவர் ரிவீலே பண்ணுவாங்க வில்லன் கேரக்டர். ஹீரோக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு மனைவி மட்டும் தான் இருந்திருப்பாங்க. ஸோ இவருக்கு 3, அப்போ எனக்கு மட்டும் ஒன்னான்ற மாதிரி ஜோயான்ற பொண்ணையும் இவர் ட்ரை பண்ணிட்டு இருப்பாருங்க. அதுக்கு அப்பா மேலே பழிய போடுவார் பாருங்க ஹீரோ. உச்சக்கட்டதெல்லாம் எது எதுலையோ போட்டி வந்து பார்த்துருப்பீங்க ஒரு ஹீரோக்கு வில்லனுக்கும். ஆனால் இங்கே பாருங்க எந்த போட்டி போய்கிட்டு இருக்கு. அடுத்ததா அந்த மூன்றாவது திருமணம் இருக்குல்ல வில்லனுக்கு, அந்த நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கும். அப்பா அவரோட தம்பியை கொன்னுட்டாங்கன்னு சொல்லிட்டு செய்தியை கொண்டு வர ஒருத்தர். ஸோ நம்ம வீட்டில் இது போல் ஆயிடுச்சுன்னா என்னங்க பண்ணுவோம், பதறி அடிச்சுட்டு ஓடுவோம். எந்த சுப நிகழ்ச்சியாக இருந்தாலும் நிறுத்துவோம். ஆனால் இவர் வில்லன்றதை காட்டணுன்றதுக்காக இப்படி காட்சியை வச்சாரா என்ன தெரியல. சந்தீப் அவர்கள் ஃபர்ஸ்ட் எய்ட் கொண்டாடுவாருங்க. பட்ட பகல் அங்கேயே ஃபர்ஸ்ட் எய்ட் கொண்டாட ஆரம்பிச்சிருவார். தம்பி கொலை பண்ணப்பட்டாருன்னு அந்த கோவத்தை வெளிப்படுத்தின அடுத்த மறுகணமே இவர் முதல்வருக்கு ஏற்பாடு பண்ண ஆரம்பிச்சிருவாரு. அதாவது ஒரு மனைவி இல்லை, அடுத்த 2 மனைவி இருக்காங்களா அவங்களே சேர்த்து அந்த அறைக்கு அழைச்சிட்டு வருவார். இப்போ ஏற்பட்ட காட்சிகள். ஹீரோ எந்த அளவுக்கு சுயநலவாதின்ற விஷயத்தையும் இந்த படத்தில் சில டயலாக் கான்வர்சேஷன் மூலமாக சொல்லியிருப்பார் சந்தீப் அவர்கள். ஹீரோ போட்டு கொடுக்குற மாதிரி தான் படம் எடுத்திருக்க மாதிரி இருக்குது. உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஹீரோவோட அக்கா இருக்காங்களே, இவங்களோட கணவரை இவர் கொன்னுடுவார். ஹீரோ கொன்ன பிற்பாடு அந்த அக்கா கிட்ட போய் சொல்லுவார், உனக்கு வயசு ரொம்பலாம் ஆகலைல்ல, நீ இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. இதே ஒரு நிலைமை ஹீரோவோட மனைவிக்கு ஏற்படும். அப்போ ஹீரோ அவரோட மனைவி கிட்ட நம்ம சொல்லுவார், நீ இன்னொரு கல்யாணம்லாம் பண்ணிக்காத அப்படின்ட்டு. எதுக்கு இந்த மொதல் பார்ட்டு animal இருக்குல்ல, இதை பார்த்து முடிக்கிறதுக்குள்ளே ஒரு வழி ஆகிட்டோம். சைக்காலஜிக்கலாக நம்ம எங்கேயோ போயிட்டு எங்கேயோ வந்துட்டோம். இது பத்தாவதுன்னு செகண்ட் பார்ட்டுக்கான லீடையும் படத்தில் கொடுத்துருப்பாங்க. நம்ம இந்த விக்ரம் படத்தில் கிளைமேக்ஸில் ரோலக்ஸை பார்த்துருப்போல, அந்த கேரக்டரால் சந்தீப் அவர்கள் ஈர்க்கப்பட்டாரோ என்னவோ தெரியல. நீங்கள் என்னப்பா ரோலக்ஸ்க்கு அங்கங்கே ரத்தத்தை தெளிச்சு விட்ருக்கீங்க, நான் இறங்குற மாதிரி என் வருஷன் ரோலக்ஸ்ன்னு சொல்லிட்டு இந்த கேரக்டர் இறங்கியிருப்பாங்க. நீங்கள் ரத்தம் இல்லாத பகுதியை தேடி தான் பார்க்கணும். கசாப்பு கடைக்காரனை மிஞ்சிருவாருங்க, அப்படி வெட்டுறது கறி போடுற மாதிரி அங்கே இருக்கவங்கள ரெண்டு பேரும் அடிச்சு நாசம் பண்ணாரு பாருங்க வீசி. உச்சக்கட்ட கொடூரமாக இருக்கும். அதெல்லாம் வயலன்ஸோட உச்சக்கட்டமாக இருக்கும். படத்துலேயே இந்த கிளைமேக்ஸ் போர்ஷன் தான் ஒஸ்ட்டாகவே இருக்கும். என்னதை டெப்த்தாக சொல்லணும்னா ரத்தத்தில் கிளைமேக்ஸ் காட்சி கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. Animal போயிட்டு animal பார்க்கா செகண்ட் பார்ட் வரணும்னு சொல்லிட்டு தான் இந்த லீடை கொடுத்துருப்பா. அப்படி மக்களே இவ்வளோ தூரம் சொல்லிட்டேன், இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க. இப்படி படம் எடுத்த ஒருத்தருக்கு சிறந்த இயக்குனருக்கான Dadasaheb Phalke விருது. எப்பேற்பட்ட சினிமா கலைஞர் அவர். இப்போ நம்ம ஹாலிவுட் சினிமா இண்டஸ்ட்ரியில் லெஜெண்ட்ஸ்னு போட்டுறோம் பார்த்தீங்களா, அப்பேற்பட்டவங்களே அப்படி பேன் அன்னார்ந்து பார்த்த ஒரு சினிமா கலைஞர்னா அது தாதா சாஹேப் பால்கே அவர்கள் தான். அப்பேற்பட்ட ஒருத்தரோட பேரை ஏந்திருக்க அந்த விருது இந்த animal படத்தை இயக்குனர் கிடைச்சிருக்கல, இதை தான் எப்படின்னே தெரிலங்க, இப்போ வரைக்கும் புரியல. நான் தனிநபர் தாக்குதலை முன்னெடுக்கலைங்க, சந்தீப் அவர்கள் நான் தப்பாக சொல்லவே இல்லை. அந்த படைப்பை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கேன் இவ்வளோ நேரமாக. எவ்வளவோ நல்ல படைப்புகள் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. அந்த படங்களை இயக்குனவங்களுக்கு இந்த விருது கிடைச்சதுன்னா இன்னும் மோட்டிவேஷன் அதிகமாகும். அதே மாதிரி படங்கள் ஜானரில் வெளியாகலாம். இப்போ இந்த படத்துக்கு இப்பேற்பட்ட விருதை கொடுத்துருக்காங்க அந்த இயக்குனருக்கு அப்படின்னா, இதுக்கப்புறம் இது போல படங்கள் வரணுன்றது தான் அந்த தேர்வு குழு நினைக்கிறாங்களா என்ன, அந்த ப்ரொஜெக்ஷன் தான் நம்மளுக்கு ஏற்படுத்துது. சமீபத்தில் நடிகை ராதிகா அவர்கள் இருக்காங்களே, அவங்க அவங்களோட எக்ஸ் தள பக்கத்தில் ஒரு பதிவிட்டிருந்தாங்க.
இந்த மாதிரி படத்தெல்லாம் எப்படியா பார்க்குறீங்க, நான் பார்த்து எனக்கு பயங்கரமாக கோவம் வந்துச்சு, கிரிஞ்சோட அல்டிமேட்டாக இருக்குது அது இதுன்னு பயங்கரமாக வசைப்பாடி இருந்தாங்க. பட் அதில் என்ன படம்னு அவங்க மென்ஷன் பண்ணலை. கரெக்டாக அந்த டைமில் தான் இந்த animal படமும் ஓடிடியில் ரிலீஸ் ஆகி இருந்துச்சு. ஸோ ராதிகா அவர்கள் சொன்னது இந்த animal படத்தையான்னு பல நெட்டிசன்ஸும் கருத்துக்களை பதிவிட ஆரம்பித்தாங்க. அப்போ புரியல, இப்போ தான் புரியுது. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். நான் இவ்வளோ தூரமாக இந்த படத்தை பற்றி பேசுறேன்றதால வன்மம்னு மட்டும் நினச்சிடாதீங்க. இதை பேசுறதுனாலே பேசாமல் விட்டுறதுனாலையோ எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஆனால் ஒரு விருதுக்கான அந்த டைட்டில் இருக்குல்ல, இப்போ ஃபியூச்சரில் ஒரு 20-30 வருஷம் கழிச்சு இசைஞானி இளையராஜா விருது, இசை புயல் ஏஆர் ரஹ்மான் விருதுன்னு அனௌன்ஸ் பண்ணப்படுதுன்னு வச்சுக்கோங்க. அந்த விருதை வாங்குறவங்க லிட்டரலாக அவங்களுக்கு இணையாக போற்றப்படுவாங்க. அதுக்காக மட்டும்தான் இந்த விஷயத்தை இவ்வளோ தூரம் பேசியிருக்கேன். சந்தீப் அவர்கள் சிறந்த டைரக்டர் அப்படின்னா இதே டைமில் நிறைய பேர் உன்னதமான படங்கள் எடுத்திருக்காங்க. அப்போ அவங்கெல்லாம் என்னன்னு சொல்லுவோம்? இந்த கேள்வி ரைஸ் ஆகுது. நான் சொல்கிற விஷயம் தப்பாக இருந்தால் நீங்களே கமெண்ட் பாக்ஸில் சொல்லலாம் மக்களே, இல்லைப்பா தப்பாக சொல்கிறேன்னு, இல்லை ப்ரோ எங்கள் மனசில் இருக்கிறதா சரியாக சொல்கிறீங்கன்னு நினச்சா அதையும் பதிவிடலாம். ஆரோக்கியமான சமுதாயம் வேணும் அப்படின்னா நிறைய விஷயங்களை கொஞ்சம் பட்டி டிங்கரிங் பார்த்தா மட்டும் தான் வேலைக்காகும். என் மனசில் இருக்கிறத சொல்லிட்டேன், உங்கள் மனசில் இருக்கிறத தெரிஞ்சுக்க ஆர்வமாக இருக்கேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். அண்ட் சந்தீப் அவர்களுக்கு விருது கிடைச்சிருக்குல்ல, வாழ்த்துக்கள். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் SUBSCRIBE பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.